இப்போ நாங்கள் மூன்றாவது அமைப்பு கட்டுரை லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சு கொள்கிறேன். ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் பார்த்தேன் நான். ஓகே, இப்போ என்னென்னா ஒரு ஆய்வோட திருசியமானி, அதாவது திருசியமானியை பயன்படுத்தி ஒரு கண்ணாடி அரிய திரவியத்தின் முறிவு சுட்டியை நீங்கள் துணிய வேண்டியுள்ளது. கண்ணாடி அரிய கொண்டு வந்திருக்காங்களாம் எங்களுக்கு, படம் காட்டியிருக்காங்க. ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ள அரியத்தின் முகம் ஏசி மீது பட்டு அரியத்தினூடாக இழிவிலகலுக்கு உட்படும் ஒரு ஒரு நிற ஒளிக்கதிரின் பாதையை வரைக. அதோடு முகம் ஏசி கதிரின் படுகை கோணம் ஐயையும் முறிவு கோணம் ஆரையும். அப்போ இழிவு விலகல் கோணத்தில் போகணும். அப்போ அதை வரைய சொல்லி கேட்குறாங்க. இதுதான் அந்த அரியம். இந்த அரியத்தில் இழிவு விலகல் போகுதாண்டா. இப்போ இதான் அரியம் வச்சுருக்கேன். இந்த அரியத்தில் இது ஏ, இது பி, இது சி. இப்போ நான் ஒரு நிற ஒளிக்கதிர் ஒன்று அனுப்புகிறேன். இப்போ இந்த செட்டில் அனுப்புகிறேன். இந்த செட்டில் அனுப்பும்போது இதுதான் படுகதிர். படுகதிர் வந்து இந்த முகத்தோட படும்போது இதில் ஒரு செவ்வன் இருக்கும். இதுதான் செவ்வன். போகிற பாதையை விட்டு இங்கெல்லாம் போயிருக்கணும் அவர். இந்த போகிற பாதையை விட்டு இது ஐதான ஊடகம், இது அடர்ந்த ஊடகம். அப்போ செவ்வனை நோக்கி முடிவே. சரி, எப்படி செவ்வனோட முறிஞ்சு அப்புறம் என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்களா, இதில் ஒரு செவ்வன் கட்டுறேன். இப்போ இது படுகதிர், இங்கால வெளிப்படுகதிர். போகிற பாதையை விட்டு என்ன செய்ய போகிறேன்டா, என்ன இது அடர்ந்தது, இது ஐதானது. அப்போ செவ்வனை விளத்தி முடிய போகுது. போகிற பாதையை விட்டு விளத்தி முடியும். இழிவு விலகல்ண்டா என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த கோணத்தில் பட்டுதோ அதே கோணத்தில் வெளியே வர போகிறேன். படைய கோணம்ன்றது செவ்வனை நோக்கி கீறுறது. அப்போ இதான் ஐ. முறிவு கோணம்ன்றது செவ்வனை நோக்கி தான் கீறணும். இது ஆர். இந்த கதிர் செல்ல வேண்டிய பாதை இப்படி நீட்டுறேன். சரி, இப்போ ஐயன் ஆரை குறிச்சுனா ஏசி முகத்தில் குறிச்சிருக்கேன். அதான் குறிக்க சொல்லியிருக்காங்க. ஐயன் ஆறும் குறிச்சாச்சு. அடுத்தது கதிரின் இல கதிரின் இழிவு விலகற்கோணம் டியை மேற்குறித்த ஒன்றில் குறிக்க. நான் இழிவு விலகற்கோணம் டியை கேட்குறாங்க. ஒன்றில் எந்த இருக்குது, இந்த படுகோணத்தையும் இதில் வெளிப்படுகோணத்தை இப்படி நீட்டினோம்டா இதில் ஒரு கோணம் ஒன்று வருதா, இதைத்தான் சொல்கிறது டி. இந்த இருக்குது, இந்த கோணம் தான் டி. அதே மாதிரி இந்த பக்கத்தை நீட்டினீங்கன்றா இதில் அமைக்கிற கோணம் தான் ஏ. அதாவது இந்த இந்த இது ஏன்டா இந்த இந்த கோணமா, அதாவது அந்த அரியத்தில் இந்த பக்கத்தில் முறிகோணம், இந்த இதில் இருக்க கோணம் அரியத்தில் ஒரு கோணம் இங்கே ஏயா இருக்குது, இது மெக்ஸா. அதே மாதிரி இந்த விலகல் எங்கே இருக்குன்னா இந்த டியா இருக்குது. சரியா? அடுத்த கேட்குறாங்க, இதில் எழுதுன சி பாட்டுக்கு, சாரி சி பாட்டில் அரியத்தின் திரவியத்தின் முறிவுச்சுட்டி எண்ணிற்கான கோவையை அரிய கோணம் ஏ கம டி ஆகிட்டு சார் அரிய கோணத்தோடைய சார் இந்த அரிய கோணம், இந்த அரிய கோணத்தை ஏன்னு குறிச்சிருக்காங்க. இதில் முறிவுச்சுட்டி எங்களுக்கு டிரெக்டாக தெரியும். முறிவுச்சுட்டி சமன் சைன் ஏ ப்ளஸ் டி இங்கிள் ரெண்டு. இந்த ஏயையும் இந்த டியையும் கூட்டி ரெண்டால் பிரிக்கிறது சைனுக்கும், இந்த சைன் உள்ள ஏ இங்கிள் ரெண்டுக்கும் என்ன இருக்கும்? சமனாக இருக்கும். இப்போ டிரெக்டாகவே சமன்பாடு கேட்டாங்க, இது எடுக்கிற முறையெல்லாம் இருக்குது, அது பிறகு பார்ப்போம். நான் டிரெக்டாக கேட்டாலும் நான் டிரெக்டாக போட்டுறேன். முறிவு சுட்டி சமன் சைன் ஏ ப்ளஸ் டி எங்கள் ரெண்டு கீழ் சைன் ஏ எங்கள் ரெண்டாக இருக்கும். இது டிரெக்டாக விட கேட்டாங்க. திருசியமானியின் தொலைகாட்டியை செப்பம் செய்வதற்கு தேவையான பரிசோதனை முறையை, அப்போ தொலைகாட்டி தொலைகாட்டியை நீங்கள் செப்பம் செய்யணும். இதுக்கு நீங்கள் ப்ராக்டிக்கல் ஸ்கூலில் செஞ்சு பார்த்துருப்பீங்க. செப்பம் செய்கிறதுக்கான படிமுறை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பார்வத்துண்டு. முதலாவது நீங்கள் செப்பம் செய்ய வேண்டிய ஆள் பார்வத்துண்டு. இந்த பார்வத்துண்டை நீங்கள் எப்படி செப்பம் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த குறுக்கு கம்பி ஒன்று இருக்கும். இந்த பார்வத்துண்டு ஒரு குறுக்கு கம்பி, சின்னதாக குறுக்கு கம்பி இருக்கும். அந்த குறுக்கு கம்பியில் பிம்பம் தெளிவாக தெரிகிற மாதிரி இதை செட் பண்ணணும். சரியா? முன்னால் பின்னால் அமைச்சு அசைச்சு இந்த பார்வை துண்டோட பிம்பம் தெளிவாக தெரியுமாறு, என்னட்டு தெளிவாக தெரியுமாறு முன்பின் அசைச்சு செட் பண்ணணும். முன்பின் அசைச்சு செட் பண்ணணும். சரியா? பொருத்த வேணும். ரெண்டாவது என்ன இருக்கணும் பண்ணிட்டா பார்வை துண்டு. அடுத்தது தொலைகாட்டி. தொலைகாட்டி இந்த திருச்சியமான படம் அட் பண்ணுறேன். இப்போ தொலைகாட்டி தொலைகாட்டியில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தொலைகாட்டி இப்போ தூரம் இருக்கிற பொருளை என்ன செய்யணும்னா தொலைகாட்டியில் செட் பண்ணணும். தூரம் இருக்கிற பொருளை பார்த்து ஒரு தெளிவான பிம்பத்தை எடுத்து தொலைகாட்டியை செட் பண்ணணும். அப்படி தூர பிம்பத்தை தெரியுமாறு செட் பண்ணிட்டு அமைத்து அமைத்தல். இதுக்கு என்ன செய்யணும்னா திருகியை செட் பண்ணி திருகி மூலம் தான் இதை செட் பண்ணணும். சரியா? இது முன்பின் அசைச்சு செட் பண்ணலாம் பார்வை துண்டை. ஆனால் தொலைகாட்டி என்ன செய்யணும்னா நீங்கள் திருகி வச்சு தான் தூரம் இருக்க ஒரு பொருள் பிம்பத்தை சரியாக வெளுத்தி எடுக்கணும். இரண்டையும் செட் பண்ணால் போதும். அதாவது திரு அவங்க கேட்டது திருசியமானியை எப்படி செப்பம் செய்வீங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ திருசியமானி இந்த ரெண்டு முறையில் செப்பம் செய்யலாம். அப்படியே கீழே எடுக்கிறோம். சரியா? அடுத்து என்ன கேட்குறாங்க கேட்டிங்கன்னா ஈ பாட்டில். சரியா? ஒரு பிரகாசமான இலையை இலைக்குமிழிலிருந்து கிடைக்கும் ஒரு ஒளிக்கற்றையை அரிய மேசையை மட்டுமாக்குவதற்கு மட்டாக்குவதற்கு பயன்படுத்தலாம் என மாணவன் ஒருவன் வாதிடுகிறான். நீங்கள் இதனுடன் உடன்படுகிறீர்களான்னு கேட்டால், ஓ நாங்கள் யூஸ் பண்ணலாம். இதை அரிய மேசையை சமப்படுத்துறதுக்கு இந்த லைட்டிங், அதாவது கணக்கு பிரகாசமான லைட்டை பாவிக்கலாமான்னு கேட்குறான். என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரகாசமான வெளிச்சத்தை பாவிக்கிறால ஒன்று நிறப்பிரட்சி இருக்காது, நிறப்பிரிகை இருக்காது. முதலாவது ரீசன் நிறப்பிரிகை இருக்காது. சரியா? பிரகாசமான இப்போ நல்ல ஒரு பிரகாசமான வெள்ளை லைட்டோ இல்லை இலைக்கும்பல பாவிச்சாலும் பிரகாசமான லைட் இருக்கும், ஆனால் நிறப்பிரிகை இருக்காது. அதே மாதிரி ஒளி தெறிப்பை வச்சு தான் என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா இதை மட்டமாக்கி கொண்டிருக்கோம். அப்போ ஒளித்தெறிப்புக்கு எங்களுக்கு பிரகாசமான லைட் இருக்கிறது நல்லதாக இருக்கும்.
ஒன்று நிறப்பிரிகை இருக்கான்னு சொன்னான். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒளித்தெறிப்பை வச்சு தான் நாங்கள் இதை மட்டமாக்குறோம். ஆகவே ஒளித்தெறிப்புன்ற ஒரு காரணம் அப்படின்னாலும் சரிதானா, ஒளித்தெறிப்பு பயன்படுத்தப்படுறதால பிரகாசமான இலையே பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு விஷயம் மென்ஷன். ஒளித்தெறிப்பு அப்படி ஒன்றும் அடுத்து நிறப்பிரிகை இருக்கக்கூடாது. அடுத்து எஃப் என்னன்னு கேட்டிங்கன்னா திருசியமானியை மானியின் எல்லா பகுதிகளையும் செப்பம் செய்த பின்னர் ஒரு ஒரு நிற ஒளிக்கதிருக்கான இழிவு விலகல் அமைவை நீங்கள் எங்கனம் பரிசோதனை முறையாக துணிவீர் என்று கேட்டிருக்கு. முதலாவது இதுக்கு என்ன விளக்கு பாவிக்கணும் என்று கேட்டிங்கன்னா ஒரு நிற ஒளிக்கதிர்ன்ற சோடியம் விளக்கு தான் கூட பாவிக்கிறது. சோடியம் விளக்கு, சோடியம் விளக்கு இதைத்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் இதுக்கு என்ன முதலாவது செட்டப் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்து பாகை அளவில் இப்போ சிறிய படுகோணத்தில், அதாவது படுகோணம் சிறிய படுகோணம் சிறிய படுகோணம் ஏற்படுமாறு, அதாவது ஒரு பத்து பாகை, அதை நோட் பண்ணுறேன், பத்து பாகையில் ஒரு சிறிய படுகோணம் ஏற்படுமாறு அரிய மேசையில் என்ன செய்வோம், நடுப்பகுதியில் வைக்கணும் முதலாவது அரியத்தை. சரியா? அந்த அரியத்தை சிறிய படுகோணம் ஏற்படுமாறு, என்ன இதில் ஏற்கனவே கோணம் தந்திருக்காங்க, இந்த கோணம் படுகோணம் இந்த சின்ன நான் இருக்கிற ஒரு பத்து பாயில் இருக்கிற மாதிரி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இந்த அரியத்தை அரிய மேசையில் செட் பண்ணணும். முதலாவது அரிய மேசையில் வைத்தல். சரியா? அதே மாதிரி ரெண்டாவது என்ன செய்யணுமெண்டா தொலைகாட்டியூடா பார்த்து, சரியா, தொலைகாட்டி யூடாக பார்த்து தொலைகாட்டியூடாக பார்த்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா படுகோணம் அதிகரிக்கிற திசையில் அரிய மேசையை திருப்பணும். எப்படி? படுகோணம் அதிகரிக்கிற திசையில் அரிய மேசையை திருப்பணும். சரியா? அப்போ இந்த படுகோணம் அதிகரிக்கிற திசையில் எங்கே எவ்வளோ அதிகரிக்குது, இங்கேருந்து பார்த்துட்டு இருந்தேன் நான் நான் சிறிய விலகல் ஊடாக இதுலேருந்து அரிய மேசை என்ன செய்யணும்னா திருப்பணும். இந்த அரிய மேசையை திருப்பலாம், சுழற்சியாக இருக்கும். அரிய மேசையை திருப்பணும். சரியா? அப்போ இந்த திருப்பும் போது என்ன செய்ய வேண்டாம், இந்த நான் சொன்ன தெரியுமா பார்வைத்துக்குள்ள ஒரு பிளவு இருக்குது தெரியுமா, அந்த பிளவு, அந்த பிளவில் பிம்பம் இருக்கிற மாதிரி செட் பண்ணணும். சரியா? பிளவில் பிம்பம் இருக்கிற மாதிரி செட் பண்ண வேண்டாம், இருக்குமாறு அமைத்து அமைத்தல். இப்படி அமைக்கும் போது என்னத்தில் நடக்கும்னு கேட்டிங்கன்னா இழிவு விலகலுக்குள்ளே வந்துடும். நான் இந்த ப்ராக்டிக்கல் ஏழு மாணவர்களுக்கு யூடியூப்ல இருந்து எடுத்து போடுறேன். பட் இது கேள்விக்கான ஆன்சர் மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ப்ராக்டிக்கல் எனக்கு விளங்கப்படுத்த இல்லாது என்ன பொருட்கள் தேவை. பட் அதனால் ஒரு கொஞ்சம் இதுக்கான விளக்கம் இப்படி தான் இருக்கும்ன்றதை நான் சொல்லி கொண்டிருக்கேன். அதோட கைட்டை பார்த்து தான் நான் சொல்லிட்டும் இருக்கேன். அதையும் ஏன்னா நான் விளங்கப்படுத்தலை, எனக்கு ப்ராக்டிக்கல் இது ப்ராக்டிக்கல் என்னென்ன விஷயம் இருக்குன்றதை கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். முறிவுச்சுட்டி முதலாவது கேட்டவங்கடா முறிவுச்சுட்டி கேட்டவங்க, இது அரிய மெசேஜை இதுக்குள்ளே இருக்கிற கதிர பாதையை கேட்டவங்க. ரெண்டாவது முறிவுச்சுட்டியை ட்ரெக்டாக கேட்டாங்க சமன்பாட்டை. மூன்றாவது நீங்கள் எப்படி திருசியமானி செட் பண்ணீங்கன்னு கேட்டவங்க. ரெண்டாவது நீங்கள் நல்ல பிரகாசம் விளக்கு பயன்படுத்தலாமான்ற ஒரு ரீசனை கேட்டிருக்காங்க. மூன்றாவது நீங்கள் என்ன விளக்கு பயன்படுத்துவீங்க, அதுக்கு ப்ராக்டிக்கல் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கேட்டிருக்காங்க. இது நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். பட் நான் உங்களுக்கு விடையை மட்டும் சொல்கிறேன்னா. அடுத்தது தொலைகாட்டி இழிவு விலகல் அமைவில் நடு நிலவி நிலப்ப சாரி நிலைப்படுத்திய போது வட்ட அளவிடையினது வேனியர் அளவினதும் அமைவுகள் உருவில் காணப்பட்டுள்ளது. அப்போ வேனியர் அளவிட தான் கேட்க போகிறாங்க இதுலேயும். அப்போ ஜி ரெண்டு எடுத்தோம்னா பிரதான அளவீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சரியாக பார்த்தா நூற்றி நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி நாலை கணக்குது பிரதான அளவிட. சின்ன எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சரியாக பதினஞ்சில் போய் பதினொன்று பன்னெண்டு பதினொன்று பதினஞ்சில் பொருந்தது. அப்போ நூற்றி நாற்பது பாக பதினஞ்சு கலை இதான் அதில் இது வழியாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது நாலு பிரதான அளவீடு இருக்கும். அதாவது இப்படி முன்னுக்கு இருக்க இந்த இந்த செட் தான் மெயின் ஸ்கால். இங்கே கீழே சின்ன இருக்குது தான் வேனியர் ஸ்கால். இது நூற்றி நாற்பத்தி நாலில் இருக்குது இந்த துண்டு. இங்கே பதினஞ்சில் பொருந்தது வேனியர் ஸ்கால். அதனால் நூற்றி நாற்பத்தி நாலு பாகை பதினஞ்சு களை போட்டிருக்கேன். அடுத்தது என்ன கேட்குறாங்கண்டா ஹெச் ஹெச் என்னன்னு கேட்டிங்கன்னா அரிய மேசையிலிருந்து அரியத்தை அகற்றிய பின்னர் தொலைகாட்டியின் நேரடி வாசிப்பு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நூற்றி நாலு வாகை ஐம்பத்தஞ்சு கலை ஆகும் என அளக்கப்படுகிறது. டியின் பெருமானத்தை காண்க. அளவீடுகளை பெறப்பட்ட வட்ட அளவிடை முன்னூற்றி அறுபது வாகை குறிக்கும் குறுக்கே செல்லப்படவில்லை. முன்னூற்றி அறுபது வாகை விட செல்லல, முன்னூற்றி அறுபதுக்குள்ள தான் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நார்மலாக நாங்கள் விலகலில் பார்க்கும்போது நூற்றி நாற்பத்தி நாலு பாகை இருக்குது. அரியத்தை எடுத்துட்டு பார்த்தோம்னா நூற்றி நாலு பாகை இருக்குது. அப்போ இதை வச்சு கொண்டு நாங்கள் எவ்வளோ விலகல் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அப்படி ஒன்றும் இல்லை, நூற்றி நாற்பத்தி நாலு வாகை பதினஞ்சுலேருந்து நாங்கள் நூற்றி நாலு வாகை ஐம்பத்தஞ்சு கலையை கழிப்போம். எங்களுக்கு முந்நூற்றி அறுபதுன்னு சொல்லியிருக்காங்க. சப்ப அஞ்சுலேருந்து அஞ்சு போனால் சைபர். அப்போ அறுபது தான் இங்கே கணக்கு வரப்போகுது. சரி, ஓ நூற்றி நாற்பத்தி நாலு பாகை எத்தனை கலை? நூற்றி அறுபது ஐம்பத்தஞ்சு. அப்போ அறுநூற்றி எத்தனை நூற்றி எண்பதில் வரப்போகுது. இங்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு கழிச்சோம்டா இருபது. அப்போ அஞ்சுலேருந்து அஞ்சு போனால் சைபர் தான். சரியா? இங்கே போனால் எண்பது. அப்போ மு இருபது கடன் எடுத்தோம்டா முப்பது மூன்று பத்து வரும். சரி, அஞ்சு பதினொன்று பதினொன்றுண்டா ஒன்றுலேருந்து அஞ்சு போகாது. கடன் எடுத்தால் ஏழு ஆறு கடன் எடுப்படும். ஆறு தான் நீங்கள் வரப்போகுது. அறுபது வாகைக்குள்ள வரப்போகுது. அப்போ அறுபதுண்டா எழுபத்தஞ்சு தான் உண்மையாக கணக்கு. அறுபது பாகை தான் வரப்போகுது. ஏன்னா முந்நூற்றி அறுபது பாகை தானே. அப்போ அறுபது பாகை ஒரு கலை இங்கால கலை என்ன அறுபது அறுபது கலை ஒரு பாகன்றது இருக்குது. அதனால் கடன் எடுத்தால் இங்கே அறுபத்தஞ்சா மாறிடும். ஒரு பாகை கடன் எடுத்துட்டு மூன்று போட்டேன். இதில் எழுபத்தஞ்சில் ஏழுலேருந்து அஞ்சு போனால் ரெண்டு. சரியா? சரி, திருப்பி சொல்கிறேன் என்னண்டு. அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு பாக பதினஞ்சு கலை. இதை நான் நூற்றி நாலு பாக ஐம்பத்தஞ்சு கலையால் கழிக்க போகிறேன். கலைன்றது அதாவது இந்த கலை அறுபது கலை சேர்ந்து ஒரு பாகையை உருவாக்கும். இது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் இங்கே அஞ்சுலேருந்து அஞ்சு போனால் சைபர், ஒன்றுலேருந்து அஞ்சு போகாது. கலை எடுத்தால் அறுபது, அப்போ எழுபத்தஞ்சு. ஏழுலேருந்து அஞ்சு போனால் ரெண்டு. கொடுத்துட்டு அப்போ மூன்று இருக்குது. மூன்றுலேருந்து நாலு போனால் ஒன்பது. மிச்சம் மூன்று தான் இருக்கீங்க. அப்போ முப்பத்தொம்பது. அப்போ தெரிஞ்சிட்டு எங்களுக்கு எவ்வளோ? முப்பத்தொம்பது வாக இருபது கலை. முப்பத்தொம்பது வாக இருபது கலையாக இருக்க போகுது வாசிப்பு. சரியா? அடுத்து என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா அரிய மே கோணம் ஏ அறுபது பாகை எனி. இப்போ ஏ தந்திருக்காங்க எங்களுக்கு. அப்போ ஏ சமன் என்ன? ஏ சமன் அறுபது பாக. அரிய திரவியத்தின் முறிச்சுட்டி எண்ணெய் கணிக்க சைன் அட்டவணையை பாவிக்கிட்டாமா? பார்ப்போம். எங்களுக்கு டி ப்ளஸ் ஏன்ற பை டூன்ற பெருமானம் தேவை. இப்போ டி ப்ளஸ் ஏண்டாடா முப்பத்தொம்பது பாகம் தான் டி இருக்குது, இருபது கலை. அதோட நாங்கள் அறுபது பாகையை கூட்டி ரெண்டால் பிரிக்கணும். பிரித்தோம்னா நாற்பத்தொம்பது பாக நாற்பது கலை வரும். இப்போ எங்களுக்கு இது வந்துட்டு அப்போ இதுலேருந்து முறிவுச்சுட்டி எண் சமன் sine A plus D by டூங்கள் sine A by two sine A plus D by தான் நாற்பத்தொம்பது, சாரி சைன் நாற்பத்தொம்பது வாக நாற்பது கலை. அதே மாதிரி இங்கே சைன் முப்பது வாக. இது அரை எண்ணங்களை தெரியும். நாற்பத்தொம்பது கழிச்சோம்டா எப்படியும் பிரதிட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது சைன் அட்டவணையில் பார்த்து நீங்கள் பிரித்து விட்டீங்களா, ரெண்டாள் பிரித்து விட்டீங்கன்னா ஒன்று தசம் அஞ்சு ரெண்டாக இருக்க போகுது. அப்போ இதில் முடிவு சுட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று தசம் அஞ்சு ரெண்டு. திருசிய மணியை பயன்படுத்தி முடிவு சுட்டி காட்டுறது. ஏழுமான ப்ராக்டிக்கல் இருந்தால் நான் எடுத்து இதை போட்டு விடுறேன். பட் டேரெக்டாக உங்களுக்கு விட மட்டும் தான் இதில் சொல்லித்தரேன்.